வணக்கம், ஞானப்பிரகாசம். இப்போ நம்ம ஆக்கூரில் புதிய பண்ணை, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் ஆக்கூரில் புதிய பண்ணை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் வந்து வரப்பெடுத்து திரு பாலமுருகன் அவங்க இடத்துல இருக்கோம். இந்த வரப்பை பார்க்குறீங்க. இந்த அதில் வந்து வரப்பில் வந்து கிழக்கிருந்து மேற்க போகிற வரப்பு, அதாவது இது வந்து நிலத்தோட வடக்கு பகுதியில் இருக்குது. கிழக்கிலிருந்து மேற்க போகிற வரப்பு இது. சூரியன் வந்து மேற்க இருக்குது மறையிற நேரம். இல்லை தென்னம்பிள்ளை வைக்கணும் அப்படின்ட்டு இது பண்ணியிருக்கோம். அதாவது நம்மளுடைய எல்லையிலிருந்து நம்ம இது வந்து நம்முடைய எல்லை, இது இந்த பக்கம் வாய்க்கால் இருக்குது. நம்ம எல்லையிலேருந்து ஒரு 5 அடி தள்ளி இந்த இருக்கிற வரப்பில் வந்து வயல் பகுதியில் சரிவில் வைக்கிறோம் தென்னம்பிள்ளையை. எப்படி வைக்கணும்னா, அதாவது ஒரு 5 மொத்த எல்லையிலேருந்து ஒரு 5 அடியிலேருந்து 6 அடி தள்ளி உள்ள வயல் மட்டம் நிலத்தோட தண்ணி நிற்கிது பாருங்கள், வயல் நிலத்தோட தரைப்பரப்பு இருக்குது பாருங்கள், அதுக்கு கொஞ்சம் மேலே கிட்ட அந்த இடத்துல நெத்து அடி நெத்து இருக்கணும். அந்த மாதிரி வச்சு தேங்காயை புதைக்கணும். அது வந்து இப்போதைக்கு தண்ணி நிற்கிற இடத்துலேருந்து ஒரு 1.5 அடி 2 அடி உள்ளே தள்ளி சரிவாக மண்ணெல்லாம் வந்து வயப்பக்கம் வைக்கணுங்கண்ணு. அங்கேயே தள்ளுங்க, வயப்பக்கமே போடுங்க, அங்கேயே போடுங்க, அங்கேயே போடுங்க. சும்மா இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, கொத்தி ஏற்றுங்க. அப்படி தான் கொத்தி விடுங்க, கொத்தி விடுங்க, கொத்தி விடுங்க, ஆழமாடுங்க, ஆழமாடுங்க. ஓ உள்ளே வயல்லே விட்டோம், வயல்லே விட்டோம். விடுங்க, சரிச்சு விடுங்க, பயப்படாமல் சரிச்சு விடுங்க. இன்னும் கொத்தி விடுங்க, கொத்தி வேகமாக கொத்தி எடுங்க. இந்த குழி எடுக்கும்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து வயல் பக்கம்.
ம். ஆமா.
வயல் பக்கத்தில் வந்து சரிவாக இருக்கணும்.
ம்.
இது வந்து வரப்போட உச்சி, வரப்போட உச்சியில் வந்து செங்குத்தாக இருக்கணும்.
சரி. ஆமா. ஆ.
வயல் பக்கம் வந்து சரிவாக இருக்கணும். அங்கே மழை பெஞ்சதுன்னா வயல் பக்கத்தில் வந்து வரப்பை உயர்த்தி அங்கே மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி வந்து இங்கே இறங்குறது மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
வரப்போட உச்சியிலேருந்து வர்ற பக்கம் வந்து செங்குத்தாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ, ஆ.
இந்த பக்கம் செங்குத்தாக இருக்கணும் குழி, அந்த பக்கத்தில் சுற்றிலும் வந்து சரிவாக இருக்கணும்.
ம். ம். சரி.
அதனால் தண்ணீர் வந்ததுன்னா வரப்போட உச்சியை நோக்கி நகரும். இதுதான் வரப்போட உச்சி.
ஆமா.
வரப்போட உச்சியை நோக்கி தான், வரப்போட உச்சியை நோக்கி அங்கே பெய்கிற தண்ணி நகருமே தவிர இங்கிருந்து பெய்கிற தண்ணி இங்கே தான் இறங்கும்.
ஆமா.
பதிலுக்கு அந்த பக்கத்தை நீங்கள் ஆழமாக எடுத்து இந்த பக்கத்தை சரிவாக வச்சிட்டிங்கன்னா தண்ணீர் வயலை போக்கி நகர்ந்து போயிடும். அதனால் வயல் பக்கத்துலேருந்து சரிவாகவும் வச்சு வரப்போட உச்சியிலேருந்து போகிற பகுதியில் செங்குத்தான ஆழமாக வச்சு புதைக்கணும்.
சரிங்க.
நில மட்டத்தில் புதைக்கணும். இது முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க, நல்லது.
ஆ, ஆ. சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்குது, இந்த பக்கம் பாருங்கள் சரிவாக இருக்குது.
ஆமாங்க ஐயா. ஆ.
சரியா? இந்த பக்கம் வந்து நல்லா உச்சியிலேருந்து சரிவாக போகுது.
ம்.
இந்த பக்கம் அப்படியே செங்குத்தாக இருக்குது இந்த குழி. இதை ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா பாருங்கள். இது வந்து அப்படியே செங்குத்தாக வெர்டிக்கலாக இருக்குது இந்த குழி. இந்த பக்கம் வந்து சரிவாக இருக்குது, நல்லா தெரியும் உங்களுக்கு. சரியா? இந்த சரிவில் இப்போ புள்ளைய வந்து வயல் மட்டம், வயலில் தண்ணி இருக்குது பாருங்கள், இந்த தண்ணி மட்டம், இந்த வயலில் வந்து தண்ணி மட்டத்தில் இதை வைக்கிறோம்.
ஆமா.
சரியா? இந்த குழி வந்து இந்த பக்கம் செங்குத்தாக இருக்குது, இந்த பக்கம் சரிவாக இருக்குது.
இந்த புள்ளைய இதில் வைக்கிறோம். வச்சுட்டு புள்ளைய வச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த பக்கம் செங்குத்தாக இருக்கிற பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் செங்குத்தாக எடுத்து மண்ணை இந்த தென்னம்பிள்ளையை வச்சு சரிச்சிடணும். தென்னம்பிள்ளை வர முனை வரைக்கும் சரிவு இருக்கணும். அதுக்கு இந்த பக்கம் தான் தண்ணி இறங்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சரிவுலையே தென்னம்பிள்ளையும் இருக்கணும். தென்னம்பிள்ளைக்கு இந்த பக்கம் தண்ணி இறங்குறது மாதிரி அந்த மண்ணை கொஞ்சம் செங்குத்தாக இதை திருப்பியும் உடச்சி திருப்பியும் சேர்த்து விட்டணும். இப்போ தென்னம்பிள்ளை வந்து நிறைய மண்கண்டம் வயப்பக்கமாக இருக்கிற மண்கண்டத்தில் தான் தென்னம்பிள்ளை இருக்கும். வரப்போட உச்சி உயரமாக இருக்குது. வரப்போட உச்சி உயரமாக இருக்குது. தண்ணி இறங்கும்போது வரப்போட உச்சி இருக்கிற பக்கத்து உள்ளே தான் தண்ணி இறங்கணும். வயல் இருக்கிற பக்கத்தில் தண்ணி இறங்கக்கூடாது. வயல் இருக்கிற இடத்துலேருந்து பெய்கிற தண்ணீரும் இந்த இடத்து உள்ளே இறங்குறது மாதிரி அமைக்கணும். சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதைச்சிருக்கோம் பாருங்கள். தென்னம்பிள்ளைக்கு இந்த பக்கம் வந்து ஆழமாக குழி வச்சுருக்குறோம். அந்த மண்ணை எடுத்து சூம் பண்ணி காட்டுறேன். அந்த மண்ணை எடுத்து இந்த தென்னம்பிள்ளையை இந்த பக்கம் போத்திட்டோம் பாருங்கள். தென்னம்பிள்ளை தெரியுதா? அந்த பாருங்கள். இப்போ வந்து தென்னம்பிள்ளை வந்து இந்த பக்கத்தில் சரிவில் சிக்கி இருக்குது, வச்சுருக்குறோம். இது போக போக பள்ளம் இங்கே இருக்குது, ஆழமாக இருக்குது. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னம்பிள்ளைக்கு வரப்போட உச்சி பக்கத்தில் செங்குத்தான குழி, இந்த பக்கத்தில் சரிவாக இருக்குது, இந்த பக்கத்தில் சரிவாக இருக்குது. இந்த தென்னம்பிள்ளையோட இந்த பக்கத்தில் ஆழமான குழி. இதில் தண்ணி ஊற்றுனோம்னா இங்கேருந்து வர்ற தண்ணி உள்ளே தான் போகும், இங்கே இருக்கிற தண்ணி உள்ளே போகும். வரப்போட உச்சி இந்த பக்கம் இருக்குது. தண்ணி இறங்கி வரப்போட உச்சியில் மிக ஆழமான இடத்துக்கு போயிடும். சூரியனால் உறிஞ்ச முடியாத அளவுக்கு அங்கே நல்ல குளிர்ச்சி இருக்கும். அதை எடுத்துகிட்டு தென்னம்பிள்ளை ரொம்ப வேகமாக வளரும். இந்த மாதிரி நம்ம பிள்ளையை சரியான முறையில் புதைக்க கற்றுக்கிட்டோம்னா ஒரு 36 மாதத்துலேருந்து 48 மாதத்துக்குள்ளே நம்ம வந்து மகசூல் எடுக்க முடியும். இந்த வரப்போட சரிவு நெடுக போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த வரப்போட சரிவில் அடுத்த ஆண்டில் இது நெடுக்க நம்ம குப்பையை வரப்போட சரிவுகளில் வச்சோம்னா நிறைய காய்கறிகளையும் வச்சு பயிர் பண்ணிக்கலாம், மரப்பயிர்களையும் வச்சுக்கலாம். முருங்கை, நாரத்தை, எலுமிச்சை, மாதுளை, கொய்யா, சப்போட்டா, தென்னை இதெல்லாம் நெடுக்க, வாழை எல்லாமே வச்சுக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது இந்த வரப்போட சரிவில் வைக்கிற உரத்தை தென்னம்பிள்ளை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சரிவில் வச்சு உரத்தை போட்டோம்னா வயலில் இருக்கிற ஈரம் வரப்போட சரிவில் நிறைய குப்பை சத்தை எதுவாக இருந்தாலும் மக்கி மிகச்சிறந்த உரமாக மாறிடும், மண்புழு உரமாக மாறிடும். தென்னம்பிள்ளை ரொம்ப அற்புதமாக 36 மாதத்துலேருந்து 48 மாதத்தில் காய்க்க ஆரம்பிச்சதுன்னா 100 ஆண்டுக்கு பலன் கொடுக்கக்கூடிய நாட்டு தென்னை ரகம் இது. சரியா? நன்றி, வணக்கம். தென்னம்பிள்ளை பதிவு மற்றும் ஒரு பதிவு இது. நன்றி.